உங்கள் பிள்ளைகளின் படிப்பிற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தம் உண்டா? Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதோட அதாவது வீட்டோட அமைப்பும் அந்த வீட்டு பிள்ளைகளோட படிப்பும் சம்மந்தம் படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் வடக்கிலும் கிழக்கிலும் திறப்பு இருக்க வேணுங்க. தெற்கு மேற்கை விட வடக்கிலும் கிழக்கிலும் அதிக காலியிடம் இருக்கும் வகையில் பார்த்துக்கணுங்க. பிள்ளைகளுக்கு வடகிழக்கு மூலையில் ஒரு அறை அமைத்து அங்கு வடக்கில் கிழக்கு ஒட்டியும் கிழக்குல வடக்கு ஒட்டியும் ஜன்னல்கள் அமைத்து அதிக கனம் இல்லாத பொருட்களை கொண்டு அவங்க படிக்கும் வகையில் அமைத்து தரணுங்க. இல்லைன்னா வீட்டோட வடகிழக்கு பகுதியில் அமர்ந்து படிக்க சொல்லலாங்க. வடகிழக்கு மூலையில் அமர்ந்து படிக்கும்போது அந்த குழந்தை படிப்பில் பல சாதனைகளை மிக எளிதில் பெற்று விடுவாங்க. வீட்டோட காம்பவுண்ட் சுவர் சதுரம் இல்லைன்னா செவ்வகமாக அமைக்கணுங்க. வீடும் சதுரம் அல்லது செவ்வகமாக அமைக்கணுங்க. தாய் சுவருக்கும் வீட்டு சுவர், தந்தை சுவருக்கும் காம்பவுண்ட் சுவர் நடுவே தகுந்த இடம் விட்டு கட்டணுங்க. இப்படிப்பட்ட வீடு அமைந்தால் தரமான கல்வி கிடைக்குங்க. ஒரு வீட்டில் வடக்கிலும் கிழக்கிலும் அதிக காலி இடம் அமைத்து வடகிழக்கில் தென்கிழக்கில் தென்மேற்கு பகுதி சரிவர அமைந்திருந்தால் அந்த வீட்டில் ஆசிரியர், மருத்துவர், இன்ஜினியர், அக்கௌண்டன்ட்டு வெளிநாட்டில் சென்று படிக்கும் வாய்ப்பு கிடைக்குங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் படிக்கும்போது வாஸ்துப்படி வீட்டை சரிவர அமைத்து கொண்டால் அந்த பிள்ளைகள் பல இன்னல்கள் இருந்தாலும் வெகு சுலபமாக கல்வியில தேர்ச்சி பெற்று நல்ல தரமான உயர்கல்வி பெற்று வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது உறுதிங்க. மேல் படிப்புல பாதி கிணறு தாண்டிய பிள்ளைகள் நம்மால் இந்த படிப்பை முடிக்க முடியுமா, வாழ்க்கையில அடுத்த கட்டம் போவோமா என்று குழம்பும் பிள்ளைகளுக்கு தெளிவு பிறக்க பெற்றோர்கள் நம் வீட்டில் வாஸ்து குறைபாடுகளை சரி செய்தால் பிள்ளைகளின் படிப்புல சாதனை புரிவார்கள் என்பது நிதர்சனமான உண்மைங்க.